P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் சியான் விக்ரம் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வெள்ளி விழா என்பது நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த திரைப்படங்கள் தான் வெள்ளி விழாக்கள் கொண்டார்கள். அப்படி சியான் விக்ரம் அவர் நடித்த திரைப்படங்கள் மொத்தம் ஐந்து வெள்ளி விழா திரைப்படங்கள். அது என்ன என்று வரிசையாக நாம் பார்க்கலாம். ஒரு கதாபாத்திரத்திற்கு ஏற்றபோல் தன் உடம்பையும் தன்னையும் மாற்றிக்கொள்ள ஒரு திறன் படைத்த ஒரு நடிகர் தான் சியான் விக்ரம். சியான் விக்ரமை பிடிக்காத ரசிகர்களே இருக்க மாட்டாங்க. இவருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம். இவர் நடிப்பு ஆற்றலில், இவர் திறமையில் திரைப்படங்கள் நன்றாக இருக்கும். திரைப்படத்தில் நடிக்கும் காட்சிகளோ த அதற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரே நடிகர் சியான் விக்ரம் அவர்கள் தான். வாருங்கள் வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் வெளிவந்த ஜெமினி. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் சரண். இந்த திரைப்படத்தில் சியான் விக்ரம், கிரண், கலபமணி மற்றும் தானும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இரண்டு ரவுடி கும்பல்களுக்கு இடையே நடக்கும் ஒரு சண்டை தான். இருவருமே சிறையில் கலவமணி விக்ரமும் இருக்கும்போது ஒரு மெமிக்கரி, இருவருமே மெமிக்கரி பண்ணும் சீன்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் அடிச்சிக்க முடியாது. அப்படி ஒரு திரைப்படம். பாட்டெல்லாம் பட்டையை கலப்புற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்கும். கிரண் விக்ரம் காம்பினேஷன் இந்த திரைப்படத்தில் மிக பயங்கரமாக இருக்கும். ஒரு சேட்டு விட்டு பொண்ணாக இருப்பாங்க. சியான் விக்ரமை லவ் பண்ணுற சீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா படத்திற்கு ஏற்றாற்போல் அமைந்திருக்கும். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து மிக பிரமாதமாக வெள்ளி விழா ஓடியது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம் தான் ஜெமினி திரைப்படம். இந்த திரைப்படத்தில் விறுவிறுப்பாக போகும். ஆரம்பத்திலிருந்து லாஸ்ட் ஃபைனல் வரைக்கும் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா கலவமணியும் விக்ரமும் பண்ணும் சண்டை காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கலக்கியிருப்பாங்க. மிக பிரமாதமான வெள்ளி விழா திரைப்படம் தான் ஜெமினி. இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் இரண்டாயிரத்தி மூணாம் வருடம் வெளிவந்த பிதாமகன். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாலா. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் சியான் விக்ரம், சூர்யா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். லைலா, சங்கீதா போன்றோர் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் ஒரே ஒரு பாடல் காட்சியை மட்டும் சிம்ரன் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் விக்ரம் அவர்கள் பேசாத ஒரு ஊமையாக கூட நடித்திருப்பார். இந்த திரைப்படம் ஃபுல்லாக சூர்யா அவர்கள் தன்னோட நண்பனாக நடித்திருப்பார் விக்ரம் அவர்களுக்கு. இந்த திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் இறந்து விடுவார். அவரை பழிவாங்கும் காட்சியை தான் விக்ரம் அவர் நடித்திருப்பார். பாலா என்ற பொறுத்த வரைக்கும் திரைப்படத்தில் புரட்டி போட்டு எடுத்திருப்பார். அது விக்ரம் அவர்களுக்கு பாலா திரைப்படம் என்றால் அது நடிக்கக்கூடிய திறமை அவர்கள் பல படங்களில் நடித்திருக்கிறார். அதனால் பாலா படங்களை பொறுத்த வரைக்கும் மிக பிரமாதமாக அமைக்கக்கூடிய படங்கள் பிதாமகன். பட்டையை கலப்புற அளவுக்கு ஜனாதிபதி கையாலே இந்த திரைப்படம் வந்து அவார்டு வாங்கப்பட்டது. இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய வெள்ளி விழா கொண்டாடியது. சியான் விக்ரம் சூர்யா நடிப்பில் உருவாகியுள்ள பிதாமகன் இந்த திரைப்படத்தில் பாட்டெல்லாம் பட்டையை கலப்புற அளவுக்கு இன்றும் பேசப்படுற அளவுக்கு. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா விக்ரமும் சூர்யா இருவருமே நண்பனாக நடித்திருப்பார்.
மறைந்த பிறகு அவரை கொல்லும் காட்சிகளாக எடுக்கப்பட்டுள்ள இந்த திரைப்படம் தான் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் லைலா மற்றும் சங்கீதா இருவருக்குமே ஜோடி காம்பினேஷன் பயங்கரமாக இருந்தது. படத்தை பார்த்த உடனே பிடிக்காத மனிதர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்திற்காக நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதி விருது அன்று வழங்கப்பட்டது. அப்துல் கலாம் அவர் கையால் வழங்கப்பட்ட ஒரு வெள்ளி விழா சிறந்த ஒரு திரைப்படம். மூன்றாவது வெள்ளி விழா திரைப்படம் இரண்டாயிரத்தி மூணாம் வருடம் வெளிவந்த தூள். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் தரணி. இந்த திரைப்படத்தில் விக்ரம், ஜோதிகா, விவேக் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தை கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊர்ல ஒரு தண்ணியினால பிரச்சனை, அந்த கிராமத்துல இருந்து ஒரு போராடும் இளைஞராக சென்னைக்கு வருகிறாரு. சிட்டியில இருந்து அதை பல பிரச்சனைகளையும் வில்லன்களையும் சந்திச்சு அதுல என்ன நடக்குதுன்னு தான் படத்திற்கு ஏற்றாற்போல் கதை அமைந்திருந்தது தூள். இந்த திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா இன்றும் பேசப்படும் அளவிற்கு ஒரு காமெடி, திருப்பதியில் லட்டுக்கு பழுது ஜிலேபி கொடுத்த ஒரு மை விவேக், இந்த காமெடி இன்றும் பேசப்படுற அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு காமெடி. பாட்டெல்லாம் பட்டையை கிளப்புற அளவுக்கு ஐந்து பாடல்களும் மிக பிரமாதமான திரைப்படம். இந்த திரைப்படங்களே தூள் திரைப்படம் தான் நடிகர் விக்ரம் அவர்களுக்கு மிக பிரமாதமாக நூற்றி எழுபத்தஞ்சு நாள் இருநூறு நாள் கடந்து திரையரங்கில் ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம் தூள். பட்டையை கிளப்புற அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து தரணி இயக்கத்திலே இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இதில் என்னன்னா ரெண்டாயிரத்தி மூணுலேயே தான் நிறைய வெள்ளி விழா படங்களை கொடுத்திருக்கிறார். மூன்று திரைப்படங்கள் வெள்ளி விழா கொடுத்த ஒரு நாயகன் யார் என்றால் நமது சியான் விக்ரம் அவர்கள் தான். மிக பிரமாதமான நடிப்பில் வெளிவந்த இந்த திரைப்படம் தான் தூள். ஜோதிகா விக்ரம் காம்பினேஷன் மிக பிரமாதமாக அமைந்தது. இந்த திரைப்பட பாட்டெல்லாம் அடிச்சுக்க முடியாது, அப்படி ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் தான். பல திரையரங்குகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமான வெள்ளி விழா கொண்டாடியது. நான்காவது வெள்ளி விழா திரைப்படம் ஷாமியா இரண்டாயிரத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஹரி. இந்த திரைப்படத்தில் சியான் விக்ரம் மற்றும் த்ரிஷா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பார்கள். அங்கே நடக்கும் அட்டுழியம் சில விஷயங்கள்லாம் ஒரு கஷ்டமான ஃபேமிலியில் பிறந்தவர் லஞ்சமே வாங்கக்கூடாதுன்னு நினைக்க ஒரு காலகட்டத்தில் லஞ்சம் வாங்கி சில விஷயங்களை தவறுகள் நல்லது செய்யும்போது ரவுடிகளுக்குள்ள ஏற்படும் பல பிரச்சனைகளால் உருவாக்கப்படும் ஒரு சூழ்நிலையில் இந்த படம் இருக்கும். இதில் லவ் ஸ்டோரி, த்ரிஷா மற்றும் விக்ரம் காம்பினேஷன் பயங்கரமாக இருக்கும். பாட்டெல்லாம் பட்டையை கலப்புற அளவுக்கு திருநெல்வேலியில் எடுக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு படைப்பில் சாமி. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன். பல திரையரங்குகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் நூற்றி எண்பது நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக ஓடிய ஒரு திரைப்படம் ஆரிச்சாமி என்கிற ஒரு பேரளவுக்கு இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஓடி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இரண்டாயிரத்தி மூணில் பார்த்தீங்கன்னா அப்படி எல்லா திரையரங்குகளும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் கடந்து ஓடியது. மற்ற திரையரங்குகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து மிக பிரமாதமாக ஓடிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம் என்றால் சாமி திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை த்ரிஷாவும் விவேக்கு போன்ற பல காமெடி சீன்கள் இருந்திருந்தாலும் காமெடியெல்லாம் அடிச்சிக்க முடியாது. விவேக் சாரை பொறுத்த வரைக்கும் எல்லா படங்களுமே விக்ரம் படத்தில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புற அளவிற்கு சாமி திரைப்படத்தில் நடிச்சிருப்பார்கள். ஒரு ஐயராக நடிச்சிருப்பார். அந்த ஏழு போட்டு காட்டுற சீன்லாம் பிரமாதமாக அமைந்த வெள்ளி விழா திரைப்படம்.
ஐந்தாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் அந்நியன். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் சங்கர். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ஏ ஆர் ரஹ்மான். இந்த திரைப்படத்தில் சியான் விக்ரம், சரிதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். விவேக். இந்த திரைப்படத்தில் அந்நியன் என்ற ஒரு கேரக்டரில் இருந்திருந்தாலும் பல பேர்கள் ஏமாற்றி லஞ்ச ஊழல் மையமாக வைக்கப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் சங்கர் இயக்கத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. இந்த திரைப்படத்தில் பாட்டெல்லாம் சூப்பராக பேசப்படும். ஒரு விஷயம், அண்டங்காக்கா கொண்டக்காரி அன்றைய காலகட்டத்தில் திரையிலும் சரி மற்ற வானொலி காட்சிகளும் இந்த திரைப்படங்கள் மிக பிரமாதமாக பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்ச ஒரு திரைப்படம் அந்நியன். மூன்று முகங்கள் படைத்தவராக விக்ரம் அவர்கள் இருப்பார். சியான் விக்ரம் அந்நியன், அம்பி, ரமோ என்ற ஒரு கேரக்டரில் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியது. சில திரையரங்குகளில் நூறு நாள், நூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படம் தான் அந்நியன். அன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படங்கள் வரும்போது ஆப்போசிட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த சந்திரமுகி திரைப்படமும் ஒன்றாக மோதியது. அது மோதியில் எண்ணூறு நாள் கடந்து ஓடியது. இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்து நூற்றி எழுபத்தஞ்சு நாள் பல திரையரங்குகள் ஓடி வசூல் சாதனை படைத்த அந்நியன் திரைப்படம் மிக பிரமாதமாக படைப்பில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் தான் சியான் விக்ரம் அவர்களுக்கு மொத்தம் ஐந்து திரைப்படங்கள் வெள்ளி விழா ஓடியது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கடைசியில் அந்நியன் வரும் காட்சிகள்லாம் மிக பிரமாதமாக படைச்சிருப்பார் நம்ம சங்கர் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது சியான் விக்ரம் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் மொத்தம் ஐந்து வெள்ளி விழா திரைப்படங்கள் தான். இந்த ஐந்து வெள்ளி விழா திரைப்படங்களும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். சியான் விக்ரம் அவர் நடிப்பில் பிரமாதமாக இருக்கும். நடிப்பாற்றல் மிக்க கதாபாத்திரத்துக்கு ஏற்றால் நடிக்கக்கூடிய ஒரு நாயகன் யார் என்றால் அது சியான் விக்ரம் அவர்கள் தான். இவர் கொடுத்த திரைப்படங்களில் ஐந்து திரைப்படங்களுமே வெள்ளி விழா கொடுத்துள்ளார். அது மூன்று திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி மூணுலேயே மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொடுத்திருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.